ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சிங்கப்பூரில் எப்போ பார்த்தாலும் ஒரே இடத்த சுற்றி பார்க்குறீங்களா? அது மாதிரி இல்லாமல் ஒரு ஸ்பெஷல் இடத்துக்கு போகலாமா? இது பார்த்தீங்கன்னா ஈஷூன் பக்கத்தில் இருக்க லோவர் seletar reservoir பார்க்குக்கு தான் வந்திருக்கோம் நம்ம. இங்கே நல்லா தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி எப்படி சுத்தப்படுத்துறது, அப்புறம் வந்து இங்கே தான் தண்ணி சேமிக்கிறது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்கள்லாம் விளையாடுறதுக்கு, அப்புறம் நல்லா பெரியவங்கெல்லாம் வாக்கிங் போகிறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட சாயந்தர நேரத்தில் போய் பார்க்கணுன்னா பார்த்துட்டு வாங்க. அப்புறம் போட்டிங் போகிறதெல்லாம் அங்கே இருக்குது. அது அப்புறம் நீங்கள் உட்காந்து ரெஸ்ட் பண்ணுறதுக்கு எல்லாமே இங்கே சூப்பராக இருக்குது. அந்த வியூவே செம்மையாக இருக்குது. நான் மத்தியானத்தில் போனேன், அதனால யாருமே இல்லை. மேபி சாயந்தரத்தில் போனால் நிறைய பேர் இருப்பாங்களா என்னவோ எனக்கு தெரியல. நான் போனப்போ ரொம்ப அமைதியாக அழகாக சூப்பராக இருந்துச்சு. அதோடையும் வீக் டேஸில் யாரும் வரமாட்டாங்கல்ல, அதனால சூப்பராக இருந்துச்சு. தனியாக போயிட்டு அமைதியாக ரசிச்சுட்டு நல்லா ஒரு வாக் போயிட்டு வந்தேன். நான் ஒரு லாங் வாக் போயிட்டு வந்தேன். நிஜமாகவே அங்கே விதவிதமான மரங்கள், அந்த பூக்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் இந்த பிரிட்ஜில் நடக்கும்போது செமையாக இருந்தது. ஆக்சுவலி இது என்ன பாயிண்ட்டுன்னு எனக்கு தெரியல. நான் அது மேலே ஏறலை, என்னை பயந்துட்டு ஏறலை. நீங்களும் சாயந்தர நேரத்தில் போனால் நிஜமாகவே சூப்பராக இருக்கும். இந்த வியூலாம் பார்க்கும்போது. தண்ணியில் நிற்கும்போது கொஞ்சம் சேஃபாக நில்லுங்க. அந்த ஓரத்துல எல்லாம் போகும்போது பத்திரமா நில்லுங்க. Okay friends, bye, thank you. Follow பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.